காசாவின் கான் யூனிஸில் உள்ள ஒரு முக்கிய வைத்தியசாலையின் கீழ் ஹமாஸ் சுரங்கப்பாதை வலையமைப்பை கண்டுபிடித்ததாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இஸ்ரேலிய இராணுவத்தின் கூற்றுப்படி ஐரோப்பிய மருத்துவமனை வளாகத்திற்கு அடியில் உள்ள இந்த சுரங்கப்பாதை மூத்த ஹமாஸ் செயற்பாட்டாளர்களுக்கான கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையமாகவும் இஸ்ரேலிய படைகள் மீதான தாக்குதல்களை ஒருங்கிணைக்கவும் செயல்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை எக்ஸ் தளத்தில் காணொலி காட்சிகளை வெளியிட்டது. அதில் ஆயுதங்கள், உளவுத்துறை பொருட்கள் மற்றும் செயல்பாட்டு உபகரணங்களை வைத்திருக்கும் பல அறைகளை கொண்ட ஒரு நிலத்தடி உள்கட்டமைப்பை காணக்கூடியதாக உள்ளது. இந்த காணொலி இஸ்ரேலிய பாதுகாப்பு படையின் முப்பத்து ஆறாவது பிரிவின் புலனாய்வு இயக்குநரகத்தால் வழிநடத்தப்பட்டு கோலானி படைப்பிரிவு, யஹலோம் பிரிவு மற்றும் சிறப்பு படைகளின் துருப்புக்களை உள்ளடக்கிய ஒரு நடவடிக்கையின் போது கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி ஹமாஸ் தாக்குதல் நோக்கங்களுக்காக காசாவில் உள்ள வைத்தியசாலைகளை தொடர்ந்து சுரண்டி வருவதாக இஸ்ரேல் குற்றஞ்சாட்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.